வணக்கம்ங்க. பட்டாணி குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கடாயில் வந்து எண்ணெய் போட்டு கடுகு போட்டு நல்லா பொரியட்டுன்னு விடுங்க. அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, சீரகம், ரெண்டே ரெண்டு மிளகு கொட்டு போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு வேறு மறுபடியும் சோம்பு போடுவோம். ஸோ அதனால் இதில் கொஞ்சமாக போட்டால் போதும். அப்புறம் பட்டை பூ மட்டும் போட்டுக்கோங்க. பட்டை பூவும் போட்டு நல்லா பொரியட்டுன்னு வந்து விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தேவையான கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் இதையும் போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் கொஞ்சமாக தக்காளி, ஒரே ஒரு தக்காளி மட்டும் அரிஞ்சு போட்டுக்கோங்க. போட்டு ஏன்னா நிறைய தக்காளி போட்டோம்னா நமக்கு புளிப்பு சுவை வந்துடும். ஸோ அதனால் ஒரே ஒரு தக்காளி போட்டால் போதும். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு, நான் ரெண்டு சின்ன சின்ன ரெண்டு உருளைக்கிழங்கு மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஸோ அது மட்டும் போட்டு நல்லா வதக்குங்க. மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள், தனியாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா தீயை விடாமல் பார்த்துக்கிறதுக்காக. நல்லா கொதிக்க ஓரளவுக்கு சிம்மில் வச்சு கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு மசாலா ரெடி பண்ணணும் இல்லையா, அதுக்கு முன்னாடியே வந்து வேக வச்ச பட்டாணியை வந்து போட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டுட்டு அதை மட்டும் சிம்மிலே இருக்கட்டும். அதுக்கு நடுவில் நம்ம மசாலாவுக்கு ரெடி பண்ணணும். ஏன்னா தனியாக ஒரு கடாயில் வந்து எண்ணெய் கொஞ்சமாக போட்டு வெங்காயம், பூண்டு, அப்புறம் தக்காளி, இந்த தக்காளி வந்து போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கு எல்லாமே ஒவ்வொன்று தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு இது வதங்கினதும் இதை வந்து ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு இது கூட தேங்காய், பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலாவுக்கு பட்டை பூவும் அதையும் போடணும், கசகசா போடணும், அப்புறம் மிளகு, ஜீரகம் இதையும் போட்டு நல்லா சோம்பு கொஞ்சமாக போட்டு நல்லா அரைச்சிட்டு அதை நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா காய்ங்களாம், அது கூட இதுக்கு இதையும் அரைச்சி ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணுங்க. இந்த மாதிரி நல்லா கிளறிட்டு அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. நல்லா கிளறிட்டு நல்லா தேவையான உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்கும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கலர் நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். அதே நேரத்தில் குழம்போட திக்னஸும் உங்களுக்கு இப்போ தண்ணியாக இருக்குது. இந்த மாதிரி இந்த அளவுக்கு திக்னஸ் வரணும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு அப்படிங்கிறப்போ நீங்கள் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் சிம்மில் வச்சுட்டிங்கன்னா நான் ஓரளவுக்கு திக்னஸ் வரும். இந்த மாதிரி திக்னஸ் வந்துடும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து அன்றைக்கி சப்பாத்திக்கு செஞ்சுருந்தேன் பட்டாணி குருமா. நீங்கள் அல்டிமேட் என்ன காம்பினேஷன் அப்படின்னா நீங்கள் இட்லிக்கு நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.